பெருங்கறவை திறன் கொண்ட மாடு இன்னைக்கு அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாடு நல்ல வளமான அதிகபட்ச கறவை திறன் கொண்ட ஒரு கன்று மாடாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, பெரும் மடியமைப்பு கொண்ட, மாட்டால் நடக்கவே முடியாத அளவுக்கு பெரிய மடியமைப்புடன் கூடிய ஒரு அழகான கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இன்னைக்கு காலையில் ஒரு அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. மடியமைப்பு பாருங்க, எத்த தண்டி இருக்குது. பெரும் மடியமைப்பு கொண்ட மாடு. ஸோ ஒரு ஜெர்சி மாட்டில் பெரும் கறவை திறனில் பால் மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பலனளிங்க. மாட்டோட கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. சூப்பரான கலர் கொண்ட மாடுங்க. ஒரு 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 செவலையிலையும் சேராமல் ஒரு பிள்ளையிலையும் சேராமல் அவ்வளோ அற்புதமான நிறம் கொண்ட மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டுக்கான கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி மூணு லிட்டர் கறவை கறக்கும் அப்படின்னு மாட்டுக்கார் சொல்கிறாரு. இருபத்தி மூணு லிட்டர் கறக்கலை அப்படின்னாலும் கண்டிப்பாக கொஞ்சம் நெருக்கி கறக்கிறதுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்குங்க. நாலு காம்புக்கான இடைவெளி சும்மா ஒரு ஒரு காம்புக்கும் ஒரு அரை அடி இடைவெளி இருக்குது. நாலுமே வளமான பூங்காம்புகள் தாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நாலு காம்புக்கும் கேரண்டி கொடுத்து தான் ஆகணும். ஸோ பொதுவாகவே மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா மாட்டுக்காரர்கிட்ட காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கேட்டுருங்க. ஸோ இதுதான் நீங்கள் எந்த சேனல்லனா எடுங்க, சந்தையிலனா எடுங்க, சம்சாரிக்கிட்டனா எடுங்க. ஸோ நாலு காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி இருந்தால் மாடு எடுங்க. இது நல்ல ஒரு பெருங்கறவை திறன் கொண்ட மாடு தான். ஸோ இந்த மாடு எந்த அளவுக்கு கறவை கொடுக்குதோ அதே ஈக்குவலுக்கு அந்த கன்றும் நல்ல ஒரு பால் மாடாக உருவாகுங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள் கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோ இருக்குது. அவளை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.